Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் மற்றும் மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. நாடு முழுவதிலும் உள்ள அரச பல்கலைக்கழகங்களில் நடைபெற்று வரும் தொடர்ச்சியான வேலைநிறுத்தத்தின் ஒரு பகுதியாக அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடாத்த அழைப்பு விடுக்கப்பட்டமைக்கு அமைய இன்று திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில் யாழ் பல்கலைக்கழக நுழைவாயில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பல்வேறு விடயங்களை முன்வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
அதிகாரி அதிகாரி, ஏமாற்றாதே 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 ஏமாற்றாதே, இழுத்தடிக்காதே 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 இழுத்தடிக்காதே. திரும்ப மாட்டோம் திரும்ப மாட்டோம் திரும்ப மாட்டோம் திரும்ப மாட்டோம் திரும்ப மாட்டோம்.
தீர்வு வரும் வரை போராடுவோம். தீர்வு வரும் வரை போராடுவோம்.
கல்வி அமைச்சரே, அந்த வாக்குறுதியை அந்த வாக்குறுதியை அந்த வாக்குறுதியை அந்த வாக்குறுதியை ஏற்படும் பாதிப்புக்கு ஏற்படும் பாதிப்புக்கு
திரும்ப மாட்டோம் திரும்ப மாட்டோம் ஏமாற மாட்டோம் ஏமாற மாட்டோம். போராடுவோம் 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 போராடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் தங்கராஜா, யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்க தலைவர். நாங்கள் அனைத்து பல்கலைக்கழக தொழிற்சங்க சம்மேளனமும் கூட்டுக்குழுவும் இணைந்து அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கல்விசார் ஊழியர்கள் இந்த 8வது நாளாக பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டிருக்கின்றோம். இந்த பணி புறக்கணிப்பானது நாங்கள் நீண்ட காலமாக பல கோரிக்கைகளை முன்வைத்து எமது சம்பள உயர்வு, சம்பள முரண்பாடுகள், ஆட்சேர்ப்பு விதிமுறைகளுக்கு எதிர்த்து பல போராட்டங்களை நாங்கள் 2016 முன்னெடுத்திருக்கின்றோம். ஆனால் இற்ற வரைக்கும் அரசும் பல்கலைக்கழக மானிய குழுவும் உயர்கல்வி அமைச்சும் ஏமாற்றி கொண்டிருக்கின்றது. இன்றைய சூழ்நிலையில் நாங்கள் இந்த போராட்டத்தில் இறங்கி இருக்கின்றோம். இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை. அனைத்து பல்கலைக்கழகங்களும் 12,000 பேருக்கு மேற்பட்டோர் நாங்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் இறங்கி இருக்கின்றோம். இந்த போராட்டம் இன்று இலங்கையில் உள்ள, அதாவது பல்கலைக்கழகத்தில் உள்ள திரசேரியில் உள்ள கேபினெட்டுக்கு இன்றைக்கு 4 மணிக்கு எமது சம்பள முரண்பாடுகள் சம்பந்தமான கோரிக்கைகள் மனுவாக போடப்படுகின்றன. இந்த மனு எங்களுக்கு ஒரு சாதகமான பதிலை எதிர்பார்த்து நிற்கின்றோம். அந்த சாதகமான பதில் கிடைக்கும் பட்சத்தில் நாங்கள் வேலைக்கு திரும்பக்கூடியதாக இருக்கும். ஆனால் இதை விட்டு எமது கோரிக்கைகளை நிராகரிக்குமாக இருந்தால் இன்னும் பல கிழங்கள் முடக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். ஆகவே அனைத்து தரப்பும் இதில் கலந்து கொண்டு மாணவற்ற கல்வியையும் அவர்களின் செயற்பாடுகளுக்கும் குந்தகம் விளைவிக்காமல் எமது போராட்டத்தை கருத்தில் கொண்டு எமக்கு இந்த ஊதியத்தை தர்றதுக்கான நடவடிக்கைகள் பல்கலைக்கழக மானிய குழுவும் உயர்கல்வி அமைச்சும் பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்ததாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் செயலாளர் சிந்துஜன் அவர்கள் கருத்துரை வழங்குவார்.
வணக்கம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கல்விசாரா ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பால் தொடர்ந்து மாணவர்களுடைய கல்வி நடவடிக்கை என்பது இடைநிறுத்தப்பட்டு காணப்படுகிறது. உண்மையில் ஒரு நீண்ட நெடிய போராட்டம் வந்து கல்விசாரா ஊழியர்களுடைய சம்பள முரண்பாடு என்பது அவர்களுக்கு அதிகரிக்கப்பட வேண்டியது ஒன்று. அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது. பல வருடங்களாக அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து இந்த கல்விசாரா ஊழியர்கள் வந்து இந்த பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு அரசாங்கம் ஒரு உரிய தீர்வினை பெற்றுக் கொடுத்து மாணவர்களுடைய கல்வி நடவடிக்கை சீராக இடம்பெறுவதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் கற்கை ஆண்டுகள் மாணவர்களுக்கு கூடிக்கொண்டு போகின்றது. வெவ்வேறு பிரதேசங்களிலிருந்து பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் பல்கலைக்கழகத்தில் கல்விகளை பயின்றுகின்றார்கள். அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை, அவர்களுடைய வாழ்வாதாரம் என்பன சற்று மிகவும் ஒரு பின்தங்கிய நிலையிலே காணப்படுகிறது. ஏராளமான மாணவர்கள் பின்தங்கிய வறுமை கோடுக்குட்பட்ட குடும்பங்களிலே இருந்து இங்கு கல்வி பயின்றார்கள். ஆகவே இவ்வாறான பணி பகிஷ்கரிப்பு அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் மேற்கொள்கின்ற பணி பகிஷ்கரிப்பு என்பது பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் சார்பாக நாங்கள் முழு ஆதரவினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு உடனடி தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவும் உயர் கல்வி அமைச்சும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்த சந்தர்ப்பத்திலே வலியுறுத்துகிறோம். மேலும் நாட்டில் ஏற்படுகின்ற பொருளாதார நெருக்கடிகள், விலைவாசி அதிகரிப்பால் போன்ற காரணங்களினால் சம்பள அதிகரிப்பு என்பது மிக இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகிறது. ஆகவே அவர்களுடைய பிரச்சனைக்கு உரிய தரப்புகள் உடனடி தீர்வினை பெற்று மாணவர்களுடைய கல்வி நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்வதற்கு வழிவகுக்க வேண்டும் என பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக இந்த சந்தர்ப்பத்திலே வலியுறுத்துகின்றோம். நன்றி.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தின் செயலாளர். இந்த ஏறத்தாழ இன்றைக்கு 12 நாட்களாக நாங்கள் தொடர்ச்சியான வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். எங்களுடைய சம்பள அதிகரிப்பு மற்றும் சம்பள முரண்பாடு போன்ற தீர்வுகளுக்காக இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றோம். நாங்கள் இவ்வளவு அளவும் எங்களுடைய சம்பளத்தை அதிகரிக்க கேட்கவில்லை அல்லது கோரிக்கைகளை விடுத்தும் அது கவனிக்கப்படவில்லை. அரசாங்கம் சொல்கின்றது திரைசேரியில் பணம் இல்லை அல்லது அரசாங்கத்திடம் பணம் இல்லை என்று சொல்கின்றது. ஆனால் வேறு தரப்புகளுக்கு மத்திய வங்கி ஊழியர்கள், பேராசிரியர்கள், வைத்தியர்கள் உட்பட்ட பல தரப்பிற்கு சம்பளம் அதிகரிக்கப்படுகின்றது. எம்பிமாருக்கும் அமைச்சர்மாருக்கும் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட காசுகள் இருக்கின்றது. யுத்த தேவைகளுக்காக அல்லது பாதுகாப்பு நிதி செலவினங்களுக்காக நிதி ஒதுக்கப்படுகின்றது. வேறு தரப்புகளுக்கு வேறு தமிழர்களை அளிக்கின்ற தேவைகளுக்காக, அதாவது பௌத்த சாசன அமைச்சுக்கு பெருமளவான நிதி ஒதுக்கப்படுகின்றது. ஆனால் உழைக்கின்ற எங்களுடைய சம்பளத்தை நியாயமாக தருவது தான் அரசாங்கத்துக்கு சம்பளம் இல்லை என்று சொல்வது வெறும் நகைப்புக்குரியது. இதை ஜனாதிபதி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிதியமைச்சராக இருந்து அவர் இதுக்கான சரியான தீர்வை தர வேண்டும். இன்றைய அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படுகின்ற பத்திரம் சரியான விதத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும். அதுக்கான முழு முயற்சியையும் கல்வி அமைச்சும் நிதியமைச்சரும் ஜனாதிபதியும் எடுக்க வேண்டும். இல்லாத பட்சத்திலே நாங்கள் இவ்வளவு காலம் வரையிலும் அத்தியாவசிய சேவைகளுக்கான விட்டுக்கொடுப்புகளை செய்து வந்திருந்தோம். நாளை முதல் அனைத்து அத்தியாவசியங்களையும் முடக்கி முற்றுமுழுதான செயற்பாடுகள் முடக்கத்துக்கு கொண்டு வருவோம். இதற்கான பாதிப்புகள், அதாவது பண்ணைகளில் உள்ள விலங்குகள் இருந்தாலோ, பயிர்கள் கருகினாலோ, அல்லது மாணவர்கள் பாதிக்கப்பட்டாலோ, மாணவர்கள் கல்வி நடவடிக்கை பாதிக்கப்பட்டாலோ, அல்லது வேறு ஏதாவது அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தாலோ, அனைத்துக்கும் சொத்து சேதங்களுக்கும் அனைத்துக்குமே ஜனாதிபதியும் நிதியமைச்சும் கல்வி அமைச்சுமே பொறுப்பாவார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி.